எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவினில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூன்று துவங்கி இருபத்தி ஒன்பது வரை மார்கழி மாதம் எட்டு முதல் பதினாலு வரை இந்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு இந்த நாட்களுக்குமான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளை விரிவாக காண்போம். தனுர் மாதம், மார்கழி மாதம் என்பது சூரியன் தனுசு ராசியில இருப்பார். ஆகையினாலே தனுர் மாதம். அதிகாலையிலே எழுந்து விஷ்ணு, கண்ணன், பெருமாள் என்று அந்த வழிபாடு என்பது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை, செல்வ வளத்தை தரும். குடும்பம், திருமணம், இல்லம், இல்லறம் சார்ந்த விஷயங்களிலே ஒரு ஏற்றத்தை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு வரத்தை தரும். அதிகாலையிலே எழுந்து குறைந்தபட்சம் சூரியன் எழுவதற்கு முன்பாகவாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மகர ராசி அன்பர்கள் சூரியனை பார்த்து, சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி, அதாவது நம்முடைய அன்றாட கடமைகளை, காலை கடமைகளை எல்லாம் முடித்து எதை செய்ய வேண்டும் என்று யோசித்து செய்ய வேண்டும். யோசித்து செய்ய வேண்டும் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில் சந்திரன் கேதுவோடு இணைந்திருப்பார். கேது ஞானகாரகன் தான், ஞானத்தை தருபவன் தான். இந்த ஞானத்தை தரக்கூடியவன் உங்களுக்கு பாக்கியத்திலே சென்று அமர்ந்திருந்து குருவினுடைய பார்வை, வக்ர குருவினுடைய பார்வை, திடீரென்று அதிர்ஷ்டம் என்பது வரும். அந்த திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக தனம், பணம், பொருள் லாபம் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த வாரத்துல எந்த ஒரு நிலையிலும் ஒரு படபடப்போ அவசரமோ காட்டக்கூடாது. எங்கு முதலீடு செய்ய வேண்டும் என்றாலும் சற்று பொறுமையாக இருந்து யோசித்து முதலீடு செய்ய வேண்டும். உங்களுக்காக தங்கம் வாங்கி வைத்துக் கொள்கிறீர்கள் என்றாலும் கூட உடனடியாக அந்த தங்கத்தை ஏதேனும் வேறு தேவைகளுக்காக விற்கவோ அடகு வைக்கவோ ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று யோசித்தால், அல்லது அப்படி ஒரு நிலை இருக்கிறது என்றால், எந்த ஒரு முதலீட்டிலுமே சற்று கூடுதல் கவனத்தோடு இந்த வாரத்தில் இருக்க வேண்டும். மேலும் அசுர பலத்தை தரக்கூடிய பல நிலைகள் இருக்கிறது. சென்ற வாரத்தை போலவே இந்த வாரம் துவங்கும் போதும் கூட உங்களுக்கு அந்த வீண யோகம் இருக்கிறது. அந்த வீண யோகத்தின் மூலமாக அற்புத சிறப்புகளை எல்லாம் பெற முடியும். அது பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வீண யோகம் என்பது உங்களுக்கு செல்வத்தை தரும், திடீர் செல்வத்தை தரக்கூடிய ஒரு தொழில்நுட்ப ஒரு யோசனை என்பது உங்களுக்கு வெற்றிக்கான யோசனையாக மாற்றிவிடும். தலைமை பண்பை தரும். அது மட்டுமல்ல, நு நுணுக்கமான விஷயங்கள், இயல் இசை நாடகங்களிலே உங்களுடைய பேச்சை கேட்டு அந்த பேச்சின் மூலமாக உங்களுக்கு ஒரு சௌகரியம், தன லாபம், தானிய லாபம், ஒரு பொருள் லாபமாக வரக்கூடிய அமைப்பை தருகிறது. வாரத்திலே புதன் மற்றும் வியாழ புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே சந்திரன் துலாம் ராசிக்கு செல்லும் போது அது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையாக இருக்கிறது. அந்த பத்தாம் இடத்துல செவ்வாயினுடைய வக்ர நீச்ச பார்வை இருக்கிறது. ஆகையினாலே உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்களுக்கு எது ஜீவனம், அதாவது வாழ்க்கைக்கு பணத்தை தருகிறதோ, அன்றாட செலவுகளுக்கு பணம் தரக்கூடிய ஏதேனும் தொழில் இருக்கிறது என்றால் அங்கு கோபப்படாமல் இருக்க வேண்டும். உற்சாகம் குறைந்திருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறீர்கள் என்றால் அதை முறியடித்து ஒரு வேலையிலே ஈடுபடுவதற்கான அமைப்பை பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த நாட்களிலே வெற்றி என்பது இருக்கும். நிலம் சார்ந்த விஷயங்களிலே எந்த ஒரு முதலீடு இருந்தாலும் இந்த நாட்களிலே சற்று கூடுதல் ஆலோசனை பெற்று செய்ய வேண்டும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை ஏதேனும் நிலம் வீடு விஷயத்திலே அப்படியே போட்டு முடக்கிவிட்டு பின்னர் உங்களுடைய முக்கிய அத்தியாவசிய தேவைகளுக்காக சொத்து இருக்கும் பல ஆயிரம் கோடி, ஆனால் மயங்கி விழுந்தால் உடனடியாக தேவை சோடா வாங்குவதற்கு பத்து அல்லது இருபது ரூபாய் தான். அந்த பத்து அல்லது இருபது ரூபாயை வைத்துக் கொள்ளாமல் கோடிக்கணக்கான ரூபாய் பத்திரங்களை வைத்து இருப்பதன் காரணமாக பயன் இருக்காது. நான் சொல்வதை இந்த வாரத்திலே கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஆகையினால வரக்கூடிய காலத்திலே சொகுசாக வாழ்வது என்றால் என்ன? சொகுசு கார் வைத்திருப்பதா, மாட மாளிகையில் வைத்திருப்பதா? அதல்ல. தினந்தோறும் அதிகாலையில எழும்போது சந்தோஷமாக எழுந்து அந்த நாள் முழுவதும் சந்தோஷமாக கடத்துவதற்கு ஒரு எளிமையான வசதிகள், உங்களுடைய உள்ளத்தையும் உடலையும் வருத்தாத வசதிகளோடு ஒரு வீடு, ஒரு உணவு, இப்படி இருக்க வேண்டும். உணவு என்று சொல்லும் போது உங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். விபரீத ராஜயோகத்தை தருவது என்ன? அரசு சார்ந்த விஷயத்திலே ஒரு திடீர் லாபம். உடல் நலத்திலும் கூட திடீரென்று ஏதேனும் ஒரு சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பையும் இந்த விபரீத ராஜயோகம் தந்துவிடும். இந்த எட்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே வரும்போது பல நிலைகளிலே லாபங்களை தந்தாலும் கூட கண், காது, மூக்கு அந்த இஎன்டி பிரச்சனைகள் ஏதேனும் தென்பட வாய்ப்பு இருக்கிறது. சிறிதாக இருக்கும் போதே அதை உடனடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் கண்களை காத்துக்கொள்வது, தேவையற்ற விஷயங்களுக்காக அதிகமாக கத்தி பேசுவது தொண்டையை பா பாழ்படுத்தும். அதே போல் அலர்ஜி விஷயங்களிலிருந்து அகன்று இருப்பது என்பது இந்த வாரத்திலே முக்கியமான விஷயம். புதன் மற்றும் சுக்கிரன் வாரத்தினுடைய கடைசியிலே பார்க்கும்போது இந்த புதன் இருக்கக்கூடிய நிலை மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலை, சுக்கிரன் ராசியிலேயே இருந்து மிகப்பெரிய செல்வ செழிப்பை கையிலே பணம் நடமாடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, சனி பகவான், குரு இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. எதிரிகள் தானாகவே வந்து உங்களிடம் சரண்டர் ஆகக்கூடிய, பணிவோடு பேசக்கூடிய, கனிவோடு உங்களிடம் ஏதேனும் ஒன்று கேட்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே போல் குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலை பார்க்கும்போது உங்களுக்குள் ஒரு அமைதி இருக்க வேண்டும். ஒரு படபடப்போடு கையில திடீரென்று பணம் வந்துவிட்டால் அதை உடனடியாக செலவு செய்து விட வேண்டும், அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய கமிட்மெண்ட், ஏற்கனவே நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குகளுக்காக உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த சிந்தனை இருந்தால் இந்த வாரத்திலே சற்று நீங்கள் அதை மெதுவாக சற்று சிறிது நாட்கள் கழித்து செய்யலாம் என்று இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அனுகூலம் வரும். கையிலே பணத்தை தங்க வைத்துக் கொள்ளுங்கள். கையிலே தங்கம் வருகிறது என்றாலும் தங்க வையுங்கள். உங்களுடைய பணம் இருக்கிறது என்றால் அதிலும் உங்களிடம் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த வாரத்திலே பார்த்து கொள்வது என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக மனதில் நிலைநிறுத்தி செயல்படுவது வெற்றி.
குரு சுக்கிரன் புதன் இது அற்புதமான ஒரு பிரம்ம யோகத்தை உங்களுக்கு தருகிறது. இதன் மூலமாக குழந்தைகளுக்கு செல்வ செழிப்பு, குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு செல்வ செழிப்பு, காதலின் மூலமாக மன நிம்மதி நிறைவு, காதலிப்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு அற்புதம் நிகழும். அல்லது காதலர்கள் மூலமாக, காதல் காதலிகளின் மூலமாக மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும், குழந்தைகள் உங்களுக்கு அனுகிரகம் தரக்கூடிய, அனுகூலம் தரக்கூடிய, குழந்தைகள் கூட அனுகிரகம் தர முடியுமா? நிச்சயம் குழந்தைகள் உங்களுக்கு ஒரு அற்புத நிலைகளை உங்களுக்கு தந்து உயர்த்தக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலையை தருகிறது. அப்படி பார்க்கும்போது மிக அற்புதமான ஒரு கிரக நிலைகளை கட்டமைத்து தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. எட்டாம் அதிபதி சூரியன் விபரீத ராஜயோகம். கண்கள் அல்லது கண்கள் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல், அதாவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் கண்கள் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் அக்கறை தேவை. வாழ்க்கை துணையின் மூலமாக ஏதேனும் சிறு சிறு இடைஞ்சல்கள் இருந்தால் அவை இப்போது முற்றிலுமாக நீங்கி அவர்களுக்கு சந்தோஷம், அதனால் உங்களுக்கு நிச்சயமாக சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு. கேது குரு பார்வை, மிகப்பெரிய தெய்வ பலம் இருக்கிறது, திடீர் லாபமெல்லாம் இருக்கும். சனி ரெண்டில் ஆட்சி பலம் ஆகையினால் நீங்கள் நினைத்ததை வேலையிடத்திலே நடத்தி முடிக்க முடியும். ஆனால் வலுக்கட்டாயமாக வேலை வாங்காமல் சற்று அன்பும் பண்பும் பாசத்தோடு வாங்குங்கள். கடுமையான சொற்களை தவிர்ப்பது நிச்சயமாக நல்லது. இந்த வாரத்திலே கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் என்று பார்த்தால் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமையாக போகிறது. அதற்கு அடுத்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த நாட்கள் உங்களுக்கு சற்று கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடிய நாட்களாகவே தெரிகிறது. எனது அன்பு நேயர்களே, இருபத்தி மூன்று டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி இருபத்தி ஒன்பது டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி எட்டு முதல் மார்கழி பதினாலு வரை அமைகிறது. சந்திரன் இந்த மூ வாரத்திலே மூன்று நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள் அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி எட்டு திங்கட்கிழமை ஐந்து எட்டு பி எம் வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் ஒன்பது ஒன்பது ஏஎம் காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள் ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி ஒன்பது செவ்வாய்க்கிழமை டிசம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் பன்னிரெண்டு பதினேழு பி எம் வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பத்து புதன்கிழமை டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருபத்தி ஒன்பது பி எம் வரை இன்று தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்று இருபத்தி இரண்டு பி எம் வரை, அதன் பிறகு சுவாதி. இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி. அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினொன்று வியாழக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை ஆறு ஒன்பது பி எம் வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் ஏழு மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு இரண்டு இருபத்தி ஆறு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு, படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி பத்து நிமிடத்திற்கு பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதிமூன்று சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி எட்டு இரவு மூன்று முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி.
அனுஷ நட்சத்திரம் இரவு பத்து பதிமூன்று வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்ய பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது. மார்கழி மாதம் பதிமூன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி பத்து வரை இந்த பதிமூன்று நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளம் எல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஆகையினால இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினாலு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஒன்பது நாலு மணி ஒரு நிமிடம் ஃபோர் ஒன் ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு மூலம். இந்த நாளில மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.